குரு சனி.
ஒவ்வொரு பத்து வருடத்துக்கு ஒரு முறை குரு சனி பார்வை. குரு சனி சேர்க்கையில் பிறந்தவங்க எல்லாருமே பாருங்கய்யா, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிறவியில நம்ம எல்லாத்துக்கும் நல்லதுதான் செஞ்சேன்னு ஒரு தன்னிறைவு வாழ்ந்து மறையக்கூடிய பிறவியா இந்த குரு சனியில பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
இதுல மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்காவது குழந்தைகளால் சொல்லும் போதே உடம்பு தளருது.
ம் ம்
ரொம்ப பிரமாதமான ஒரு கிரக சேர்க்கை, சூப்பரான கிரக சேர்க்கை. பரிகாரம்
ஐயா, குரு ராகு.
இவங்களுக்கெல்லாம் என்னன்னா ஒரு பெரிய பொருளாதாரத்தை தொலைச்சோம். குரு தான் பணம், ராகு தான் சர்ப்பம்.
ம்
அந்த பணத்தை முழுங்காம போகாது. இவங்க பணத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணலைன்னா இவங்களுக்கு குழந்தைகளை நினைச்சு கசப்பா இருக்கும். எப்படி குழந்தைகள் நினைச்சு கசப்பா இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் குழந்தை, கடைசி குழந்தை, இது ரெண்டு பேர் தான் பாதிக்கப்படுறாங்க. கர்மாங்கய்யா, அது அப்படிதான் வடிவமைச்சு வருது.
ம்
ஒரு சித்தரோட ஜீவ சமாதியில மஞ்சள் வஸ்திரம் சாற்றி ஐயா இருக்கிறதுலயே அந்த குருங்கிறது பெரிய ஒரு சூப்பர் பிளானட்டுங்கய்யா.
ம் ஆமாம்.
கூட அந்த ராகு வருது பாருங்க.
ம்
ஏன்னா குரு தான் குழந்தை, ராகு சர்ப்பம். அந்த குழந்தை க்ரோத் பண்ண விடாம முழுங்கிட்டே இருக்கும்.
ம்
ஏன்னா
குரு கேது.
கண்டிப்பா பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கும், அதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனால் இந்த குரு கேது செய்யற இன்னொரு வேலை
குரு சனி.
சூப்பர். குரு சனி கிரகச்சேர்க்கை.
ம்
இந்த குருவும் சனியும் கிரகச்சேர்க்கைங்கய்யா இயற்கையாகவே காலச்சக்கரத்துக்கு ஒன்பது குடையவர் குரு, பத்து குடையவர் சனி.
ம் சனி. ம்
எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் ஒன்பது பத்து குடையவர்களுடைய இணைவு தர்ம கர்மாதிபதி யோகமாக சொல்லப்படுகிறது.
ம் நம்ம அதுவும் அடுத்து பேச வேண்டியது இருக்குது.
ஆமாங்கய்யா, தர்ம கர்மாதிபதி யோகமாக சொல்லப்படுது.
ஆ ம்
இது யாருக்கெல்லாம் குரு சனி சேர்ந்துருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, எண்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இருபது.
நாற்பது, எண்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இருபது.
ஒவ்வொரு இருபது வருடத்திற்கு ஒரு முறை குரு சனி சேர்க்கை, ஒவ்வொரு பத்து வருடத்துக்கு ஒரு முறை குரு சனி பார்வை.
ம் ம்
இதில் சேர்க்கைக்கு பலம் ஜாஸ்தி.
ம்
இந்த குரு சனி சேர்க்கையில் பிறந்தவங்க எல்லாருமே பாருங்கய்யா, ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறினது பூரா குரு சனி தான் சொல்லணும்.
ம் ம் ம்
சனி வந்து ஸ்லோ, சனி வந்து பிரேக், குரு வந்து ஜாதகர் ஆணாக இருந்தால்.
ம்
இவங்களுக்கெல்லாம் பாருங்க ஒரு போராடி தான் மேலே வந்திருப்பாங்க.
ம்
இந்த போராடி மேலே வந்த லைஃப் எப்படி இருக்குன்னாங்கய்யா, இவங்க தலைமுறையிலேயே அப்படி எந்திரிச்சு நிற்கிற மாதிரியான லைஃபாக இருக்கும்.
ம் ம் ம்
வந்துட்டா அப்படி எங்கள் ஃபேமிலியிலே அப்படி ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியை பார்த்துட்டாரு அப்படின்னு அந்த வளர்ச்சியை கொடுத்துரும்.
ம் சூப்பர். ம்
இவங்களை சுற்றியும் இவங்க குடும்ப உறுப்பினர்கள் இவங்களை நம்பி வாழ்கிற மாதிரி வாழ்க்கையும் வந்துடும்.
ம் ம்
இவருக்கு கமிட்மெண்ட் நிறைய இருக்கும். குருச்சாணி சேர்க்கை எல்லாருக்கும் தங்கச்சி கல்யாணம் பண்ணேன், தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், தங்கச்சிக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தேன், ஒய்ஃபோட பிறந்த தம்பிக்கு நான் தான் எல்லாம் பண்ணேன்.
ம். ம்.
இந்த குருசனி வந்து இது மாறவே மாறாது.
ம். ம்.
இப்போ இவர் இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இவரை சுற்றி இருக்கிறவங்கள சாப்பிடுவாங்க
ம். ம். சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
ம்.
இவங்க இவங்க கொடுக்குற பணம் தான் அவங்களுக்கு உதவியாக இருக்கும்.
ம். ம்.
அப்புறம் இவங்களுக்கு மனிதாபிமானம் சூப்பருங்க. மனிதாபிமானம் ரொம்ப நிறையா இருக்கும்.
ம்.
ரொம்ப உழைச்சி முன்னேறினதுனால காசோட வழி தெரியும், அருமை தெரியும், காசுன்னா என்ன.
ம்.
ஆனால் இவங்களுக்காக நூறு ரூபாய்க்கு கூட போய் ஒரு கர்ச்சிப்பு வாங்கிக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் கேட்டுட்டாங்கன்னா குழந்தைகளுக்கோ மனைவிக்கோ உறவுகளுக்கோ ஒரு சட்டை ரெண்டாயிரம், ஒரு பேண்ட் ரெண்டாயிரம் எடுத்துக்கன்றுவாங்க.
ம். ம்.
நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கிரக சேர்க்கையில் குருவும் சனியும் வெரி பவர்.
குரு சனி தான் நம்பர் ஒன். ம்.
இவங்க உழைப்பாளி, எளிமையாக தான் இருப்பாங்க, தன்னை தன்னடக்கத்தோடு தான் காட்டிக்குவாங்க வெளியில். ஆனால் இவங்களை சுற்றியும் ஒரு ஒரு கூட்டம், அந்த ஒரு நல்ல உறவுகள் கூட்டம் இருக்கும்.
ம்.
இவர் வந்து இந்த விசேஷத்துக்கு நின்னா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் எடுத்து வச்சுருப்பாங்க.
ம். ம்.
ரொம்ப ஒரு டெடிகேஷனான பீப்புள். இந்த பிறவியில் நம்ம எல்லாத்துக்கும் நல்லது தான் செஞ்சேன்னு ஒரு தன்னிறைவு வாழ்ந்து மறையக்கூடிய பிறவியாக இந்த குருசனியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இதில் மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்காவது குழந்தைகளால் மனக்கசப்பு வராமல் போகாது.
ம். ம். அது உங்கள் வீடியோவில் நான் பார்த்துருக்கேன், நிறைய வாட்டி கேட்டுட்டு இருக்கப்ப அதை கேட்டிருக்கேன்.
ஆ ஆமாங்க.
ம்.
ஏன்னா சனி கசப்பு, குரு குழந்தை.
ம்.
எந்த வகையில் கசப்பு? ஒன்று படிக்கலை, இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் லவ் பண்ணிடுறாங்க, இல்லை வேறு கேஸ்ட் மாறி அந்த கல்யாணம் மூச்சிடுறாங்க, அப்படி இல்லை என் சொன்ன பேச்சு கேட்கல, என் கூட பேசுறதில்ல, பார்த்து பார்த்து செஞ்சுருப்பார் அப்பாவோ அம்மாவோ.
ம். ம். கல்யாணம் முடிச்சிடுறது. ம். ம்.
குழந்தைங்க தான் உலகம் குருசனியில் பிறந்தவங்களுக்கு. லேட் நைட்டாக வீட்டுக்கு வந்தால் கூட அந்த குழந்தைகளோட கன்னத்தை கிள்ளி ஒரு முத்தம் வைக்காமல் தூங்க மாட்டாங்க.
அருமை, அருமை சார், அருமை.
ஏன்னா அந்த அந்த குருசனிக்கு வந்து இப்படி ஒரு ஆற்றல், சொல்லும்போதே உடம்பு தளருது.
ம். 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 ம்.
ஓ, இப்படி அந்த கிரக சேர்க்கையோட வழி, அந்த அந்த வழினா அது அந்த வழி தான். ஏன்னா அந்த குடும்பத்துக்காகவே அவர் உழைக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமான ஒரு கிரக சேர்க்கை, சூப்பரான கிரக சேர்க்கை. பரிகாரம் மதுரை மீனாட்சி அம்மன் பிரார்த்தனைகள் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ம். இவங்க அதை பிடிச்சிக்கணும், கெட்டியாக பிடிச்சிக்கணும்.
சூப்பராக இறுக்கி கெட்டி எப்போ போகணும் அதையும் கமெண்டில் கேட்பாங்க நம்ம மக்கள்.
மதுரை மீனாட்சி. ஆமாம்.
வியாழக்கிழமை போகலாம், சனிக்கிழமை போகலாம்.
இல்லை சனிக்கிழமை போகலாம். ம்.
இதை பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லப்படுது.
ம். ம்.
ஒரு அனுச நட்சத்திரத்தன்னைக்கோ அல்லது ஒரு வியாழனோ ஒரு சனியோ போய் திருவிடைமருதூரில் காலையில் ஆறு மணிக்கு அங்கே இருக்கணும்.
ம். ஆமாம்.
எட்டு மணிக்கு தான் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். ஒரு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணிவிட்டு அன்னைக்கு மதியம் வரைக்கும் உப்பில்லாத உணவு, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
எடுத்துகிட்டு மதியத்துக்கு மேலே அப்புறம் நம்ம ரெகுலர் ஃபுட் எடுத்துக்கலாம்.
ம்.
அப்படி இருந்தால் இந்த பிரம்மகத்தி அவர்களை விட்டு காணாமல் போகும். பிரம்மகத்தி இருந்தால் என்ன சார் ஆகும் அப்படின்னா, முப்பது நாள் தூங்கலைன்னா மனசு எப்படி இருக்கும்?
ம். ஆமாம், அந்த கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகளுக்கு என்ன, மனைவிக்கு என்ன, நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு என்ன, நம்மளோட லைஃப் அடுத்தது என்ன. இவங்க வந்து அடுத்த பிறவிக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த டெடிகேஷன், அந்த குரு சனியோட வேலை ரொம்ப ஒரு அற்புத கிரக சேர்க்கையா.
ம். நிச்சயமா, நிச்சயமா. நீங்கள் உங்கள் வீடியோவில் ஒரு ஒம்பது நிமிஷம் பத்து நிமிஷம் பேசியிருப்பீங்க. அது ரொம்ப சுருக்கி கொடுத்தாலும் ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க,
ஏன்னா அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை கேட்கணும்னு நினச்சேன், அது நீங்கள் பேசுகிறப்பே சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
குரு சனிக்கு. ஐயா குரு ராகு.
குரு ராகு இது கூட ஒரு சண்டால தோஷம்.
ம்.
எழுபத்தொம்போதில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குரு ராகு சனி மூணுமே சிம்மத்தில் இருக்கும்.
ம். ம்.
அப்புறம் எழுபத்தி ரெண்டில் பிறந்தவங்களுக்கும் மேக்சிமம் அந்த கனெக்ட் வந்துடும்.
ம்.
பார்வையிலையோ திரிகோணத்துலேயோ ஏதாவது ஒரு இதில் கனெக்ஷன் வந்துடும்.
ம்.
அந்த குருவுக்கும் ராகுக்கும் அப்படியான இல்லை. எழுபத்தி ரெண்டில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் குரு வீட்டில் ராகு இருக்கும்.
ம்.
அந்த கனெக்ஷன் குரு வீட்டில் ராகு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
தனுஷோ மீனத்துலையோ. ம்.
எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு இப்படி குரு இல்லை தனுசில் தான் வரும் மேக்சிமம் வரும்.
ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் என்னென்னா ஒரு பெரிய பொருளாதாரத்தை தொலைச்சவங்க.
சரி.
குரு தான் பணம், ராகு தான் சர்ப்பம்.
ம். ம்.
அந்த பணத்தை முழுங்காமல் போகாது.
ம்.
இவங்க பணத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணலைன்னா ஒரு நாளைக்கு நிராயுத பாணியை நிறுத்திடும், நெருக்கடி பண்ணிடும்.
சரி. ம். ம்.
அதனால் ஃபுட் ஹேபிட்டு அண்டு பணம் சம்மந்த விஷயங்களில் இவங்க கவனமாக இருக்கணும், இல்லைன்னா சிக்கலாயிரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம். ம். ம்.
குரு ராகு சேர்க்கைக்குங்கய்யா சித்தர்களோட ஜீவசமாதி வழிபாடு.
எந்த சித்தர்ட்டையும் போகலாமாங்கய்யா? இல்லை உங்களுக்கு பர்டிகுலர்?
எனி சித்தர் போய் வழிபாடு பண்ணாங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்கய்யா.
ம். ம்.
குரு ராகுக்கு இவங்களுக்கு குழந்தைகளை நினச்சி கசப்பாக இருக்கும்.
ம்.
எப்படி குழந்தைகள் நினச்சி கசப்பாக இருக்கும்னா, மூணு குழந்தைங்க பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த மத்தியமமாக சென்டராக இருக்கிற குழந்தைகளுக்கு கவலை இல்லை.
ம். ரெண்டாவது குழந்தை.
ஃபஸ்ட்டு குழந்தை, கடைசி குழந்தை, இது ரெண்டு பேர் தான் பாதிக்கப்படுறாங்க.
ம். ம்.
கர்மாங்கய்யா, அது அப்படி தான் வடிவமைச்சு வருது.
ம். ம்.
கர்மாவை பற்றி ஒரு வரியில் கர்மான்னு நம்ம முடிச்சிட முடியாது. ஒரு பிரசன்ன ஜோதிடராக இருக்கிறதுனால நான் நிறைய உணர்ந்திருக்கிறேன்.
ம்.
அது அந்த பிரசன்னம் பார்க்கும்போது அந்த ஃபீல் தெரியும், அந்த ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஃபீல் தெரியும்.
ம். இப்போ ரெண்டு குழந்தையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் நமக்கு இன்னைக்கே நேரில் கேட்குற மாதிரி நானும் கேட்டுறேன். இப்போ ரெண்டு குழந்தை இருக்குது எங்களுக்கு அப்படின்னா முதல் குழந்தை வாழ்க்கை அப்படி இருக்குமா அப்படின்னா?
எப்படியாவது ஒரு குழந்தை அபாஷன் ஆகும்.
Okay okay. ம்.
அப்போ இந்த ரெண்டு குழந்தையும் மாட்டிக்கும்.
ம்.
ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளி. பையனுக்கு பதினஞ்சு வயசு, டென்த்து படிக்கிறான், பொண்ணு ஃபோர்த்து படிக்குது.
ம். ம். ம்.
இப்படி குரு ராகுவோட வேலை.
ம். ம்.
ஐயா இருக்கிறதுலேயே அந்த குருங்கிறது பெரிய ஒரு சூப்பர் பிளானட்டுங்கய்யா.
ம்.
கூட அந்த ராகு வருது பாருங்க, ஆ ஆ நடந்தே தீரும்.
ஆமாம், அது கண்டிப்பாக நான் நீங்கள் சொன்னீங்க பாருங்க, அந்த அபார்ட்ன்ற விஷயம் இந்த குரு ராகுல கண்டிப்பாக இருக்குங்க.
ஏன்னா குரு தான் குழந்தை, ராகு சர்ப்பம்.
ம். ம். ம்.
அந்த குழந்தை க்ரோத் பண்ண விடாமல் முழுங்கிட்டே இருக்கும்.
ம்.
ஏன்னா பாம்பே தன் குட்டியை சாப்பிட்ற இது வந்து பாம்பு தான், தன் குட்டியை சாப்பிடுது.
ம். ஆமாம்.
அப்போ இந்த குருங்கிறது ராகு கூட இருக்கும்போது அந்த குழந்தைகளை வளர விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஓ! ம்.
அதுதான் மேஜர்.
ம்.
போய் ஒரு சித்தரோட ஜீவ சமாதியில் எனி சித்தர் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வியாழக்கிழமை தான் போகணும்.
ம். ம்.
போய் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க.
ம். ம்.
மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும்.
ம்.
சித்தர் ஜீவசமாதி விட்டுறவே கூடாது.
ம்.
குரு ராகு சேர்க்கைக்குங்கய்யா மகான்கள் வழிபாடு தலை சிறந்த கர்மாவை நீக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்மாவை அவ்வளோ சீக்கிரம் கிரகிச்சிக்க முடியாது.
ஆமாங்க. நீங்கள் ஒரு பிரசன்ன ஜோதிடர் உங்களுக்கு தெரியும்ல.
ஆமாங்கய்யா,
நீங்கள் வந்து ஜோதிடத்தை பார்த்து சொல்கிறத விட ஒவ்வொரு பிரசனம் போடுறப்ப எத்தனை பர்சன்ட் கண் கலங்கியிருப்பீங்க.
கண்டிப்பாக. அந்த கர்மாவுக்கு வந்து அவ்வளோ பலம் இருக்குது. உண்மையிலேயே மக்கள் நிறைய வேதனைகள் சிரமங்களோடு இருக்காங்கய்யா. ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு நல்லது நடக்கணும்.
விடிவு கிடைச்சிராதா?
கண்டிப்பாக நான் பிரார்த்தனை பண்ணுறேன் இந்த நிகழ்ச்சி மூலியமாக.
ம்.
இந்த குரு ராகுக்கு வந்து ஒரு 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 காம்ப்ளிகேட்டடான ஒரு கிரக சேர்க்கை தான், ஒரு நல்ல ஒரு விஷயம்னு சொல்லிட முடியாது.
ம். ம். ம்.
இவங்க நான் அனுதினமும் ஆராதித்து வணங்கக்கூடிய மகா பெரியவர் மகான் ராகவேந்திரர்.
ம்.
வியாழக்கிழமைக்கு போய் ஆத்மாத்மா வழிபாடு பண்ணணும். ஒரு நாள் தங்க சொல்கிறேன்.
காஞ்சி காமாட்சி மேடம்.
காஞ்சி பீடத்துலேயும் அங்கே அவர்கிட்ட நல்ல ஒரு ஃபோர் ஹவர்ஸாவது த்ரீ ஹவர்ஸாவது உட்கார சொல்கிறேன்.
ம். ம்.
அதாவது மகான்களோட மகான்கள் இவங்கெல்லாம் உணர்ந்திருக்குங்கய்யா.
ஆமாம் ஆமாம். நான் போய் பார்த்துருக்கேங்க.
ஆ கண்டிப்பாங்க,
ராகவேந்திர பார்க்குறப்பெல்லாம் நம்ம இங்கே சென்னையில் அவ்வளோ ஒரு ஃபீல் இருக்குங்க.
கண்டிப்பாங்கய்யா. மந்த்ராலயம் போயிட்டு வரணும்.
ம்.
போயிட்டு வரும்போது அந்த எனர்ஜி, ராகவேந்திரருடைய ஒரு சினிமா ரஜினி சார் நடித்ததில் அதில் ரஜினி சார் ராகவேந்திரராக நடிச்சிருப்பார்.
ம். ம். பாக்கியம் அவருக்கு.
அவரை பார்க்கும்போது ராகவேந்திரராக தான் ஃபீல் பண்ண வைக்கும். அதில் என்ன சொல்லுவார்னா, நான் வந்து மருத்துவர், அதாவது மருத்துவராகவும் நோய் தீர்க்கும் மருத்துவராகவும் கர்மாவை நீக்கும் குருவாகவும் இப்படியெல்லாம் நான் இருப்பேன்.
மருத்துவராகும். ம். ம். ம்.
யார் ஒருத்தங்க என் ஸ்தலத்துக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு விடிவு உண்டு.
ம்.
ஏன்னா நம்ம ராகவேந்திரரை பார்த்ததில்ல, அந்த சினிமாவின் மூலியமாக அந்த ராகவேந்திரர்னா இப்படி தான் இருந்து வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறத நான் ரெண்டு மூணு முறை போயிட்டு வந்திருக்கேங்கய்யா.
ம். ம்.
போய் ஒரு இரவு தங்கி அடுத்த நாள் வழிபட்டுட்டு வருவாங்கய்யா. உண்மையிலேயே ஒரு லைஃப் ஸ்டைல் மாறும், அந்த கர்மா குறையும்.
நீங்கள் இந்த தியரி ப்ராக்டிஸ் மாதிரி சொன்னதை செஞ்சுட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
ம்.
அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு விமோச்சனம் இருக்கும்.
நிச்சயமா.
யாருக்கு குரு ராகு சேர்க்கை இருந்தாலும் சரி, தயவு செய்து போயிட்டு வாங்க. ராகு குருவின் நட்சத்திரத்தில் இருந்தாலும், குரு ராகுவின் நட்சத்திரத்தில் இருந்தாலும், குரு வீட்டில் ராகு இருந்தாலும், குரு ராகுவோடு சேர்ந்திருந்தாலும், குரு ராகுவை பார்த்தால், இதெல்லாம் பொருந்தும்.
ம்.
போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு பெரிய விமோச்சனம், ஒரு மனசு ரிலாக்ஸ் ஆகும், அடுத்த கட்டத்துக்கு நகர்றது உறுதி.
நிச்சயமாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வடிவில் அந்த படம் வந்துருங்க. காஞ்சி பெரிய படம் வந்துடும், இல்லை ராகவேந்திர படம் வந்துடும். பட் இவங்க அதை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
எப்படியோ ஒரு கனெக்டில் அவங்களுக்கு வரும். அவங்க ஆனால் அதை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க, தெரியாதுல்ல. மேபி இந்த ப்ரோக்ராம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க ரியலைஸ் பண்ணிப்பாங்க, இனி வச்சுப்பாங்க.
கண்டி கண்டிப்பாங்க. ஆமாம், வீட்டில் கூட ஒரு பெரிய படம் வைக்கலாம்.
ம்.
அந்த மகான்களை, அதாவது படம் வைக்கிறேன்னா அந்த படத்தில் நம்ம கடவுள் வந்துடுவாராங்கிறதெல்லாம் பொருள் அல்ல.
ம். ம். ம்.
அந்த ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்க ஒரு ஃபோட்டோவை இப்படி பார்த்துட்டு இப்படி கண் முழிச்சு இந்த சைடு பார்க்க சொல்லுங்கள், அந்த பிம்பம் அங்கே தெரியும்.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட ஒரு பிம்பம் அங்கே தெரியும் போது இங்கே உள்ளேயே கடவுளாகவே உள்ள நம்ம இறைவன் அனுதினமும் சுவாசிச்சுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோமே, அவங்க அந்த பிம்பம் உள்ளே பதிஞ்சா கர்மா நீங்காதா?
ம். ம். நிச்சயமாங்க, நிச்சயமாங்க.
அதை ஃபோட்டோவோ பார்க்க வேண்டாம்.
இல்லை, நீங்கள் முதல்ல சொன்னீங்க இல்லையா, அந்த நிறங்களை மாத்துறப்ப குழந்தைகள் படிப்பாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அது நிறம் தானே, அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குதுன்னா அந்த ஃபோட்டோ பார்க்கறதும் பெரிய மாற்றத்தை கொடுக்குங்க.
ஆ ஆமாங்க, ஆ ஆமாம். நிறங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்கய்யா.
ம். ம்.
அது நம்ம ஜாதகத்தோடு ஒன்றிணைஞ்சு தான் நம்ம நிறங்கள் வந்து நமக்கு அமையும்.
ம்.
அதெல்லாம் நிறைய இருக்குங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயமா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கய்யா.
வர வர பேசிட்டே இருப்போங்க ஐயா. நிறைவா குரு கேது.
சரி, இறைவா, குருவும் கேதுவும். குருங்கிறது ஒரு சித்த புருஷர்கள், கேதுங்கிறது ஞானிகள், மகான்கள்.
ம். ம்.
இந்த குரு கேது தான். இந்த குரு கேது இருந்தாலே எப்படி இருக்கும்னா, ஒரு பற்றற்ற வாழ்வு இருந்துக்கிட்டே இருக்கும், இருக்காது.
ம். எதன் மேலேயும் ஒரு ஆசை இருக்காது. ம்.
சிம்பிளாக இருப்பாங்க கோடீஸ்வரங்களாக இருந்தாலும்.
ம்.
அது கோடீஸ்வர யோகம், கேல யோகம் சொல்லப்படுது.
ம். ம்.
கண்டிப்பாக பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கும், அதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை.
ம்.
ஆனால் அந்த குருக்கேது செய்கிற இன்னொரு வேலை, இவங்க உயரம் எவ்வளவோ அதுக்கு ஈக்குவலாக கடன் இருக்கும்.
ம்.
வட்டி கட்டுறேன், ஜுவல் அடமானத்தில் இருக்குது, கடன் கட்டுறேன் அப்படின்னு சொல்லாதவங்களே குரு கேதுவுக்கு கிடையவே கிடையாது.
ம்.
அந்த குரு கேதுனா அப்படி தான் இருக்க வைக்கும்.
ம்.
சில நேரங்களில் தாடி வச்சுக்குவாங்க. குரு கேது சேர்க்கை, சனிக்கேது சேர்க்கையெல்லாம் தாடி வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். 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 ம்.
கேது தான் நமக்கு தலைமுடி, கேது தான் சித்தர்கள்.
ம்.
சித்தர்கள் எப்படி இருந்தாங்கன்னு தெரியும், அப்படி தான் இருந்திருக்காங்க.
ம். தெரியும், தெரியுங்க. ம். ம்.
அப்போ குரு கேது சேர்க்கைக்கு இது பொருந்தும். இவங்கெல்லாம் ஞானிகள், மகான்கள் வழிபாடு ரொம்ப நல்லது.
ம். ம்.
இந்த குரு கேது சேர்ந்தாலே நான் ஸ்பெஷலாக அனுப்புகிற கோயில் கரூர் பக்கத்தில் நெரூர், ஆ சதாசிவ பிரம்மேந்திராள் ஜீவசமாதி.
நெரூர். ஆ. ம். ம்.
அவர் அங்கே சமாதி ஆகி நானூறு ஆண்டுகள் ஆச்சு.
பா. ம்.
அவர் சமாதி அடைஞ்ச இடத்துல ஒரு வில்வமே வந்திருக்கு.
ம்.
அது ஒரு நேரங்களில் வந்து அந்த ஃபய தீ பிடிச்சிருக்கு.
ம்.
அந்த எனர்ஜி, அந்த உள்ளே உட்காந்துருக்கிற சித்தரோட எனர்ஜி, சதாசிவ பிரம்மேந்திராள் அங்கே போகணும். குருக்கேது யாருக்கு சேர்ந்திருந்தாலும் கதலின்னு ஒரு வாழைப்பழம் இருக்கும்.
ம். கதலி.
கதலி வாழைப்பழம், அந்த கதலி பழம் தானம் கொடுக்கணும்.
ம். ம். அங்கே போயிட்டு.
ஆமாம், சித்தர்கள் சமாதி கும்பிட்டு வெளியில் வந்து யாரெல்லாம் இல்லை இல்லாதவங்க இருப்பாங்க, உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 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 தாரே எடுத்துகிட்டு போகலாம்.
ம். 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 ம்ஹும்.
அறுத்து ஒரு அஞ்சு பழம் பத்து பழம்னு தானம் பண்ணிக்கிட்டே வரலாம்.
ம். ம்.
இது குருக்கேதுவுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம்.
ம்.
நிச்சயமாக கடன்கள்லேருந்து மீளலாம், ஒரு மனநிறைவு கிடைக்கும். இந்த குருவும் கேதுவும் கேந்திரங்கள்லையோ திரிகோணங்கள்லையோ அமைந்தால் தலை சிறந்த சாதனையாளர்கள்.
ம்.
பெரிய வெற்றியாளர்கள். நான் என்னோடய அனுபவத்தில் பார்த்துருக்கேங்க.
ம். ம்.
அதுவும் சொல்லப்படுது.
ம்.
மேக்சிமம் அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
நம்ம ஜாதக கட்டம் தான் அது நிர்ணயிக்கும். இது வந்து பொதுவாக நம்ம பேசுகிறோம். அப்போது ஞானிகள், மகான்கள், சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிச்சயமா.
எப்பவுமே இவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பர்சனல் லைஃபோ தொழிலோ இவங்க இண்டிவிஜுவலோ ஒரு அழுத்தம் மனவிரக்தியோடு தான் வாழ்வாங்க.
ம். ஏதோ ஒரு கவலையில் இருப்பாங்க. ம்.
எதையாவது ஒன்று தலையில் தூக்கி வச்சுக்குவாங்க.
ம்.
அதை சுமக்கலை, அந்த கவலையை சுமக்கலைன்னா அன்றைக்கி அந்த நாள் போகாது.
ம். ம்.
ஏதாவது ஒரு புலம்பல், ஒரு சுமை இருந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து இவங்களுக்கு குரு கேது சேர்க்க, guru rahu serkai, guru sani serkai, இந்த மூணுக்குமே நான் சொல்கிற தலை சிறந்த பரிகாரம் யோகா, தியானம், தவம், உணவு கட்டுப்பாடு கரெக்டாக கொண்டு போயிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக இவங்கள் வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அதிலிருந்து வெளியில் வந்து கரெக்டாக முடிவெடுக்கிற கெப்பாசிட்டி நிறைய வந்து இவங்க ஊருக்கெல்லாம் வழிகாட்டிடுவாங்க.
நிச்சயமாங்க. ம். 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 அவங்களுக்கு ஒரு ம்.
இவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது அப்படியே தலை சுற்றிடும், முடிவெடுக்க முடியாது, ரொம்ப போராடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு.
ம். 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 நிச்சயமாங்க.
ஸோ இந்த குரு கூட சேர்ந்த கிரகங்களை பற்றி கேட்டு அதை பற்றி பேசுகிற பாக்கியத்தை இறைவனும் பிரபஞ்சமும் நவகிரகங்களும் என்னுடைய குருமார்களும் தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. அன்னை வாராய்க்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க.
நிச்சயமா. நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. ஏன்னா நேயர்கள் கேட்கறது இந்த சே கிரகச்சேர்க்கை சொல்லுங்க அப்படின்றாங்க.
கண்டிப்பாக. ஆமாங்க.
அதோட அவங்க குணாதிசயம் ஒப்பிட்டு பார்த்துக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அவங்களுக்கான பரிகார கோயிலும் பார்த்துக்கிறாங்க. என்னதான் கட்டத்தில் இருந்தால் கூடங்கய்யா, இது அது வேலையை செஞ்சுட்டு தானே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. கண்டிப்பாக செய்யுங்க.
அதனால அது நம்ம கொடுக்குறப்ப அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.
அக்யூரேஷன் ப்ரொடக்ஷன் பக்காவாக இருக்கும்.
ஆமாம். ம்.
அந்த ப்ரொடக்ஷன் வந்து மிஸ் ஆகாது.
ம்.
மேக்சிமம் என் குருமார்களால் எனக்கு கொடுக்கப்பட்டது, எனக்கு தெரிஞ்சது கலந்து நான் பக்தி இன்ஃபினிட்டிக்காக கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க. இதில் பார்க்குற நேயர்கள் அதை பார்த்துட்டு பலனடைஞ்சவங்க ஏகப்பட்ட பேர். ஏன்னா நம்ம திருக்குழிக்காடு சொன்னோம், உங்களுக்கு தெரியும் திருக்குழிக்காடுக்கு நீ எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. நிறைய கூட்டம் வந்துருச்சுங்க.
ஆமாம், அது மாதிரி இதையும் பார்த்த நேயர்கள் அவங்க வாழ்க்கையில் பயன்படுத்திப்பாங்கய்யா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
உங்கள் பொன்னான நேரத்தை செலவழித்து மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நம்ம நேயர்கள் விளக்கம் கொடுக்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்லுங்க.
நன்றி, வணக்கங்கய்யா.